பொதுவாக ஜனங்கள் தேவனை தந்தை என்று அழைப்பார்கள். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. ஆனால் இயேசுவின் இந்த போதனைக்கு தந்தையாகிய தேவன் மட்டுமே இருக்கிறார் என்று அர்த்தமா? உண்மையில் தந்தை என்றால் பிள்ளைகளை கொண்ட ஒரு ஆண் என்று அர்த்தமாகும். பிள்ளைகள் இல்லாமல் எந்த ஒரு ஆணையும் தந்தை என்று அழைக்க முடியாது. அப்படியானால் தேவனை தந்தை என்று அழைப்பதற்கு அர்த்தம் என்ன? தேவனுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதே இதன் அர்த்தமாகும். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். நாம் தேவனுடைய குமார குமாரத்திகளாகிய தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்படியானால் தந்தையால் மட்டுமே ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா? பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் தந்தையைப் போலவே அவர்களின் தாயும் இருந்தாக வேண்டும். தாய் இருந்தால் மட்டுமே தந்தை என்ற பட்டம் இருக்க முடியும். அப்படியானால் தந்தையாகிய தேவன் என்ற பட்டமானது யார் இருக்கிறார் என்பதை காண்பிக்கிறது? தாயாகிய தேவன். அதனால்தான் வேதாகமம் நமக்கு பரலோகத்தாய் இருக்கிறார் என்பதை சாட்சியளிக்கிறது. மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லோருக்கும் தாயானவள். பரலோகத்தில் நமக்கு தந்தையாகிய தேவன் மட்டுமல்லாமல் தாயாகிய தேவனும் இருக்கிறார் என்பதே இதன் அர்த்தமாகும். எனவே வேதாகமம் சொல்லுகிறபடி நாம் தந்தையாகிய தேவனை மட்டுமல்லாமல் தாயாகிய தேவனையும் விசுவாசிக்க வேண்டும்.